பூம் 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 பிச்ச காரி மூஞ்சில துப்பு அண்ணா காரி நான் மறைக்கிறா ஆமா என்னது கையில இது மூஞ்சில போறது இத போட்டா மூஞ்சு பல ஆயிடும் அப்படியா அப்ப மாமா குளிச்சிட்டு வந்துரு இது ரெடியா வச்சுக்கோ நானும் இதை போட்டு பல பலன் ஆயிடுறேன் இந்த தெத்தி காயில வச்சு உன்னை என்ன பண்ற பாரா பல பல ஆகணுமா உன் மூஞ்சு கொலை கொலன்னு ஆக்கறேன் இந்தா